Stalin சார்ட்ட நான் போய் என்னை போலீஸார் இந்த மாதிரி அடிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்கன்னு சொல்லுவேன். அவன் எங்க? ஏ முடி போடி, உன் வேலை என்ன பார்த்து போ. என்ன ஆடியா மூடிட்டு போ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
ஏய் ஏ கிளம்பு கிளம்பு, உனக்கு என்ன இங்க வேலை? ஏ வெறி வந்ததுன்னா வச்சுக்கவேன், அறுத்தறிஞ்சிருவேன். ஓரளவுக்கு தான் போதும். என்னை பத்தி இன்னும் தெரியாது.
ஸ்டாலின் சார் கிட்ட என்ன போலீஸ்காரங்க அடிச்சாங்கன்னு சொல்லுவேன், என்ன மேடம் பண்ணுவீங்க என இளம்பெண் காலையிலேயே மது அருந்துவிட்டு போதையில் ரகளையில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. karur பேருந்து நிலையத்திற்கு வெளியே அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடைக்கு அருகிலேயே அரசு அனுமதி பெற்ற பார் ஒன்று உள்ளது. இந்த நிலையில் அரசு அனுமதித்த நேரத்தை மீறி சட்டவிரோதமாக நேற்று காலையிலேயே அந்த பாரில் மதுபானங்கள் விற்கப்பட்டுள்ளது. அந்த பாரில் சுமார் முப்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் மதுபானம் அருந்துவிட்டு வெளியே வந்து சத்தம் போட்டு பேசிக்கொண்டு அலப்பறையில் ஈடுபட்ட சம்பவத்தால் அப்பகுதியில் பொதுமக்கள் திரண்டனர். தகவல் அறிந்து karur அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் அப்பகுதிக்கு வந்து பொதுமக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தி அந்த பெண்ணிடம் விசாரித்தனர். அப்போது தான் பல்லடத்தைச் சேர்ந்தவர் என்று கூறிய அந்த பெண் மதுபோதையில் தன்னுடன் வந்த நபர் ஐந்தாயிரம் ரூபாயை பறித்து கொண்டதாக கூறி அந்த நபரை அழைத்து வர சொல்லி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மேலும் இதுகுறித்து முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு நேராக சென்று புகார் தெரிவிப்பேன் என்று அந்த பெண் பேசியதை அங்குள்ளவர்கள் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் வெளியிட்ட நிலையில் அந்த காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் மதுபோதையில் ரகளையில் ஈடுபட்ட அந்த பெண்ணை அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஸ்டாலின் சார்ட்ட நான் போய் என்னை போலீஸார் இந்த மாதிரி அடிச்சாங்க, எல்லாமே பண்ணாங்கன்னு சொல்லுவேன். அவன் எங்க? ஏ முடி போடி, உன் வேலை என்ன பார்த்து போ. என்ன ஆடியா மூடிட்டு போ. ஏய் ஏ கிளம்பு கிளம்பு, உனக்கு என்ன இங்க வேலை? ஏ வெறி வந்ததுன்னா வச்சுக்கவேன், அறுத்தறிஞ்சிருவேன். ஓரளவுக்கு தான் போதும். என்னை பத்தி இன்னும் தெரியாது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.